நிகழ் சேனலோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்.
Welcome to Nigazh. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அக்ரிமெண்ட்ஸ், கிரைய ஒப்பந்த பத்திரம் எவ்வளோ காலம் வரை செல்லும். இப்போது நம்ம ஒரு கடையோ வீடோ ஏதோ ஒரு நிலமோ குத்தகைக்கு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னு சொன்னாக்கா நம்ம ஒரு அக்ரிமெண்ட் போடுறோம். பெரும்பாலானவங்க என்ன பண்ணுவாங்க, 11 மாதம் தான் அக்ரிமெண்ட் பண்ண, ஒரு வருஷம் தான் செல்லும், அதுக்கப்புறம் புதுசாக ஒரு அக்ரிமெண்ட் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சொத்துரிமை மாற்று பிரிவு சட்டம் என்ன 105 என்ன பண்ணுது சொல்லுது அப்படின்னு கேட்டாக்கா, நீங்கள் வந்து வருஷம் வருஷம் வந்து அதை புதுப்பிக்கணும் அவசியம் இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா முன்னாடியே நீங்கள் வந்து வாடகை கொடுத்துருக்கலாம். அது போன்ற இதுக்கு வந்து 36 மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து 36 மாதம் வரைக்கும் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக்கலாம். 36 மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம், செல்லும் அப்படின்னு சொல்லுதுங்க.